ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொலா புட்டுங்க. கொலா புட்டு வந்து நம்ம குழாயே இல்லாமல் நம்ம டம்ளர் வச்சு தாங்க பண்ண போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து நான் ஆல்ரெடி ரேஷன் பச்சரிசியை வந்து கழுவிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கேங்க. இப்போது அது இல்லை அப்படின்னா நீங்கள் இடியாப்ப மாவு கடையில் வாங்கி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கையில் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மாவு பிசையிறக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி தெளித்து தெளித்து ஊற்றிடாதீங்க, நிறைய கம்மியாக ஊற்றி தெளித்து தெளித்து பண்ணுங்க. அப்போ மாவு வந்து ஈரப்பதமாகவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து தண்ணி வந்து நான் ஹீட் பண்ணலை, நார்மல் வாட்டர் தாங்க. இப்போ மாவை வந்து இந்த மாதிரி கையில் அழுத்தி இப்படி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து அப்பப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மாவு வந்து லைட்டாக கட்டி வரும் நம்ம தண்ணி தெளித்ததுனால. இப்போ இந்த கட்டிகள்லாம் நல்லா கைகளால் நல்லா ஊற்றி விட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா ஈரப்பதத்தை அந்த இது எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ மாவு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், கட்டிகள்லாம் உடஞ்சிருச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம புட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து நார்மலாக இட்லி பாத்திரத்தை தான் பண்ண போகிறேன். அப்போது துணியை வந்து நீங்கள் நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க, இட்லி துணியை. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த துணி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து டம்ளரில் நம்ம இட்லி வந்து பண்ண சாரி இட்லி இல்லை, நம்ம டம்ளரில் புட்டு பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் போல் நம்ம தேங்காய் துருவல், இவ்வளோதாங்க. ரெண்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மாவு போட்டு இப்போ தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மேலே மறுபடியும் மாவு போடுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, ரொம்ப லைட்டாக விட்டிங்கனாலும் உடஞ்சிரும். ஓரளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டில் கமுத்திடுங்க. கமுத்துனிங்கன்னா உங்களுக்கு அச்சச்சா விழுக ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணிக்குவோம்.
உங்களுக்கு அடுத்ததுன்னு பண்ணி கட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மாவு தேங்காய் துருவல், மாவு தேங்காய் துருவல் பாதி பாதி போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இது புட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோம்ல, எடுத்து வச்சிடலாங்க. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக புட்டு வந்துடும். இப்போ 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை இது கூட வந்து நீங்கள் நாட்டு சக்கரை வச்சுக்கோங்க, ஜீனி வச்சு.